ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு வாங்க ஆறு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஐம்பது சதவீதம் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ்னால் அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்ப்போம். கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்த விவசாயத்தோடு சேர்த்து உபத்தொழில்களாக இந்த ஆடு மாடு கோழி வளர்ப்பை அரசே ஊக்குவிக்கிறாங்க. அந்த வகையில் தான் ஆடு மாடு வளர்க்க பார்த்திங்கன்னா நபார்டு வங்கி மூலம் ஆறு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் ரெண்டுலேருந்து பத்து மாடு வரைக்கும் வாங்கிக்கலாம். இதுக்கு யார் யாரெல்லாம் கடன் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிநபர்கள், விவசாயிகள் மற்றும் சுய தொழில் செய்பவர்கள் மற்றும் சுய உதவிக்குழு வச்சிருப்பவங்க யார் வேணாலும் போய் வாங்கிக்கலாம். இதுக்கு மெயினாக என்னென்னா நீங்கள் ஆடு அல்லது மாடு வளர்க்குறவங்களா இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்சி எஸ்டி சேர்ந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு முப்பத்தைந்து சதவீத மானியமும், பிசி கேட்டகரியை சேர்ந்தவர்களுக்கு இருபத்தைந்து சதவீத மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை அனைத்துமே பார்த்திங்கன்னா பிற்போக்கு மானியம், அதாவது நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டும்போது சப்சிடியை அதில் மைனஸ் பண்ணிக்குவாங்க. இதுக்கு நீங்கள் நபார்டு வங்கியை அணுக வேண்டியிருக்கும்.